காற்றோட வார பங்கஸ்கள் வந்து பச்சையமாக உள்ளதில் கூடுதலாக தொற்றும். அப்போ பூச்சி இருந்தால் தானே புழு வரும், புழு பறந்து வராது. மருந்துகளை அடித்து கொண்டு போய்க்க இருக்கிற நாக்களி புழுவெல்லாம் செத்து போயிடும். எங்களோட முன்னோர்கள் என்ன தேவையா பாவிச்சவ சீயாக்கா வந்தேன் தான் எங்களை பாதுகாத்து.
வணக்கம். Thiru Way என்ற யூடியூப் சேனலில் இதற்கு முன் வந்த காணொளியில் கனடா மிசிசாகாவில் வீட்டுத் தோட்டம் செய்யும் நாகராசா அண்ணர் வழங்கிய வீட்டுத் தோட்டம் பற்றிய பல தகவல்களை பார்த்தோம். நேயர்கள் பலர் குறிப்பாக வீட்டிலே பூச்சி மருந்து தயாரித்தல் பற்றிய விரிவான விளக்கம் கேட்டிருந்தீர்கள். வாருங்கள், அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். இக்காணொளியை கடைசி வரை பாருங்கள். பல பிரியோசனமான தகவல்கள் இருக்கின்றன. இந்த ஃபங்கஸ் என்ன மாதிரி வர்றது, அது என்ன மாதிரி அழிக்கலாம், அதுக்கு என்ன மருந்து, எப்போ பாவிக்கிறதுன்றதை கேட்டிருந்தீங்கள்.
ஓகே, அதுக்கு என்ன மருந்துகள் என்றதை பற்றி.
இப்போ அவர் உங்களுக்கு அதை பற்றி விளங்கப்படுத்துவார்.
ஓ, இப்போ என்னென்னு சொன்னால் அந்த பங்கஸுக்கு பாவிக்கக்கூடிய மூலப்பொருட்கள் அது நான் மறதி கூடன்றபடியால் இங்கே நான் பதிஞ்சு வச்சு கிடக்கு. அது இந்த அளவுகள் தான் முக்கியம். மருந்துக்கு அளவுகள் மிக முக்கியம். அப்பச்சோடா நாங்கள் உணவுக்கு பாவிக்கிற பொருட்களில் அப்பச்சோடா ஒரு அளவாக சொல்கிறோம் நூற்றி ஐம்பது கிராம். மற்ற வினிகர் ஐம்பது மில்லி லிட்டர், மற்ற அமோனியம் ஐம்பது கிராம். இவ்வளவு தான் மூலப்பொருள்.
சொல்லுங்க, மூன்று என்ன?
அப்பச்சோடா நூற்றம்பது கிராம்,
நூற்றம்பது கிராம் அப்பச்சோடா,
வினிகர் ஐம்பது எம்எல் மில்லி லிட்டர்.
வினிகர் ஐம்பது எம்எல் Milli litre.
ஓ, அமோனியம் என்று சொல்கிற அந்த நைட்ரஜன் கொடுக்குற
அது கடையில் எடுக்கலாமோ, கடையில் வாங்கலாமோ? அது ஐம்பது
அதில் ஐம்பது கிராம்.
ஐம்பது கிராம்.
ம் அமோனியம் ஐம்பது கிராம் என்று சொன்னால் யூரியா போட்டால் இருபத்தஞ்சி கிராம் தான் போட வேணும். இதை புரிஞ்சு கொள்ளணும்.
என்ன யூரியான்னு சொல்கிற விளங்கல எனக்கு.
இந்த அமோனியம் யூரியான்னு நாங்கள் விவசாயத்தை பாவிக்கிறது இந்த இலையை பச்சையாக்குற ஜாமான்.
ம்
இந்த இலை பச்சை வந்து ஒரு மனுஷருக்கு கை மாதிரி. கை இருந்தால் தான் நாங்கள் சாப்பிட்டு வாழலாம். இலை இருந்தால் தான் இந்த பயிரங்களை வருமா தர முடியும். நாங்கள் இந்த இலைகளை நாங்கள் பேணி பாதுகாக்கணும். எங்களோட கையை நாங்கள் எப்படி பேணி பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி இலைகளை பார்க்கணும், எந்த பயிராக இருந்தாலும் சரி. சரி, இப்போ என்னென்னு சொன்னால் இந்த பயிர்களை கூடுதலாக ரெண்டு விதமான தாக்கம் இயற்கையாக உருவாக்குற கிருமிகளால் தாக்கப்படுது. ஒன்று பூச்சி புழு, இதுகளை தாக்கினால் கண்ணுக்கு தெரியும், இதை தாக்கினால் கண்ணுக்கு தெரியும். அதை நேக அடித்து பிடுங்குவோம் போல பூச்சி புழு.
ம் ம் ம்.
ஆனால் பங்கஸ் அப்படி இல்லை. பங்கஸ் வந்து இந்த பேன் தலையை இருந்து கொண்டு ரத்தத்தை குறிஞ்சி குடிக்குமா போல, ரத்தம் உறிஞ்சி குடிக்கிறாங்களே தெரியாது, தலையில் அடையாளம் இருக்காது. ஆனால் அது இந்த இலைகளில் இந்த சாற்றை குடிக்கிறது எங்கே இருக்கும் வேண்டாம், பின்னுக்கு தான் இருக்கும்,
ஆ, இலைக்கு பின்பக்கத்தில் இருக்கும். அது கண்ணுக்கு தெரியுமா? அது தெரியாதா?
கண்ணு தெரியாது. அதை கண்ண கூலிங்களை லென்ஸ் வச்சு வச்சாலும் தெரியுமா நினைக்கிறோம்.
தெரியும்.
அப்போ இதே நாங்கள் பின்னேரத்தில் பூச்சி மருந்து பங்கஸை பாவிக்க சொல்கிறோம் என்று சொன்னால் அதை பின்னேரம் அஞ்சு மணிக்கு பிறகு மேலே வருவினோம்.
ஓ
அதை காலம் எட்டு மணிக்கு முன்னே மேலே வரணும். வெயில் ஏறிச்சுன்னா மேலே இருக்க மாட்டோம்.
ஓ நீங்கள் அப்போது அந்த மருந்தை சொன்னீங்கள்.
ம்
மூன்று முக்கியமான சாமான்கள்.
ம்
ஒன்று வந்து
அப்பச்சோடா, வினிகர், அமோனியம் ஐம்பது கிராம், இவ்வளவும் கணக்கு நாலு லிட்டர் தண்ணிக்கு.
அப்பச்சோடா, வினிகர், அமோனியா. ஓ
அதை புரிஞ்சு கொள்ளுங்கோ.
அதான் திருப்பி காட்டினானா?
இந்த நாலு லிட்டர் தண்ணிக்கு தான் இந்த இந்த கணக்கு
ஓ, இது எவ்வளோ எவ்வளோ நீங்கள் சொன்ன அமௌண்ட் சொன்னீங்களானே? ஓகே, அது ம்.
சொல்லிட்டேன். இதை இவ்வளவே வடிவாக கரைக்க வேணும். இப்போ நீங்கள் பம்மில் அடிக்க இந்த அப்பச்சோடா கீழே அடையும்.
இப்போ நாலு லிட்டர் தண்ணிக்குள்ள இப்போ நீங்கள் சேர்த்து அந்த மூண்டையும் சேர்த்து கலந்து நல்லா கலக்க வேணும்.
முதல் நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டு தான் கரையுங்கோ.
ம்
கரைஞ்சி குளிக்க எடுத்து போட்டு நாலு லிட்டர் தண்ணி கரை விட்டுட்டு அடியுங்கோ.
ம் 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 ம்
அப்போ அடிக்க உதாரணத்துக்கு நான் அந்த அடித்த மழை கழுவி போட்டு விளாக்கணக்கு அடித்தேன் நான். அந்த அப்பச்சோடா அந்த அடையாளங்கள் விழும், குலுக்கி போட்டு அடிக்கும், அதெல்லாம் கீழே அடைஞ்சிடும். ஓகே, இலை வந்து ஒரு மனுஷன் கை மாதிரி.
ம் ம்
கையில்லாட்ட மனுஷன் எப்படி வாழ முடியாதோ, இலை இல்லாட்டா பயிர்களை வருமானம் தர முடியாது. ஏனென்று சொன்னால் நான் சொல்லியிருப்பேன், நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதுதான் இறைவன். இந்த அஞ்சும் ஒவ்வொரு மனிதன் உடல் அப்படிதான் அமைக்கப்பட்டு கிடக்கு.
ம்
அதை சிந்திக்கிறதுக்கு விளங்கும். அப்போ இது வந்து கண்ணுக்கு தெரியாது, அதுக்குள்ள இவ்வளோ சக்திகள் இருக்கு. அதிலே ஒன்றுதான் அந்த காற்றோட வார பங்கஸ்கள் வந்து பச்சையமாக உள்ளதில் கூடுதலாக தொற்றும். அதுக்கு தான் அந்த நைட்ரஜனை கண சத்தா அதை பசலை நைட்ரஜன் என்று சொல்கிறது தழைச்சத்து, அது தமிழில் சொல்கிறது தழைச்சத்து. அப்போ அதை நாங்கள் அளவோட கொடுக்கணும். நான் நான் முதல் வீடியோவிலும் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த இலை வந்து கடும் பச்சையாக இருக்காமல் ஆக வெண்மையாக இருக்காமல் வச்சிருந்தோம் என்றால் நோய் தாக்கம் இல்லாத கூடுதல் விளைவை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
அவ பூச்சிக்கு மூலப்பொருள் வேறு, ஃபங்கஸுக்கு மூலப்பொருள் வேறு.
ஓ, பட் இந்த ஃபங்கஸுக்கு அடிக்கிற மருந்துகள் வந்து காலமையும் பின்னேரம் அடிக்கணும்னு சொன்னீங்க.
எந்த மருந்தை நீங்கள் அடித்தாலும் அதில் என்னென்று சொன்னால், இந்த சூரிய ஒளி வந்த உடனே அதுகள் கீழே வந்துடுங்கள் ஒளியிறதுக்கு, தளிரு கீழே.
ம் ஃபங்கஸ்
ஓ ஆனால் சூரியன் வரக்கு முந்தி அதுகள் மேலே வருகிறது.
மேலுக்கு இருக்கும்.
இந்த நெல்லுக்கு கபில ரத்தாத்தி என்ற ஒரு மருந்து ஒரு பூச்சி இருக்குது, அது மேலே வராது. அது எங்கே இருக்கும் என்று சொன்னால் நிலத்தில் தண்ணிக்கும் சேத்தோடு இருக்கும் நெல். அது என்ன செய்யும்னா கீழே இருந்து அதை உறிஞ்சி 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 அந்த நெல்லை சாத்து எடுத்து விட்டால் நெல்லிருந்து பட்டுப்போம். அப்போ அப்போ நாங்கள் வந்து மேலே மருந்தடித்தா அது சாகாது. அப்போ இந்த உண்மை தெரிஞ்சால் தான் அதை கட்டுப்படுத்த முடியும் நாங்கள். அப்போ அதுக்கு என்ன வேணும் என்று சொன்னால் மருந்திலும் பார்க்க வழி என்ன ஒன்று இருக்குன்னா தண்ணியை வெட்டி கடத்துறது.
ம் ம்
தண்ணியை வெட்டி கடத்தி தர காஞ்சி தாண்டா அந்த பூச்சி அழிஞ்சு போயிடும். இது ஒரு தொழில்நுட்பம். அப்போ ஒவ்வொரு பயிர்களுக்கும் தொழில்நுட்பங்கள் இருக்குது. இப்போ இது உண்மையிலேயே நான் கற்றது எங்களோட கிளிநொச்சி யாழ் மாவட்ட விவசாய கூடத்துக்கு நான் இன்றைக்கும் நன்றி சொல்கிறேன். எங்களோட தமிழீழ மக்கள் சார்பில் அவர்களை நானும் பணியாற்றினான், என்ற கடமையை செய்த நான் நானும் வளர்ந்தேன், லட்சியம் ஈடேறிச்சது, மக்களும் பாதுகாக்கப்பட்டது. அப்போ இது நான் கற்றதை தான் இன்றைக்கும் கொடுக்குறோம். இதை என்னோட நாளைக்கு நாளைக்கு நான் செத்தா ஒரு இப்படி சாம்பல் ஒருத்தருக்கு உதவாக போயிடும். இதை நான் ஆணித்தரமாக இல்லை, இதை வந்து நான் சம்பளத்துக்கு பணத்துக்காக சொல்லவும் இல்லை, செய்யவும் இல்லை, படிக்கவும் இல்லை. பணம் பல வழியில் உழைக்கலாம், சேவை ஒரு வழிதான் செய்ய வேணும். அந்த வழிதான் என்ற வழி. பங்கசு கொஞ்சம் அடிச்சு கிடக்கு, இது கழுவுப்படையில்
இது நீங்கள் ஃபங்கஸுக்கு அடித்தது அந்த மேலே வெள்ளை வெள்ளை மாதிரி தெரியுது.
அடித்தது. மழை வந்தால் கழுவும், மேலே இந்த இது இருந்தாலும் கழுவாக கிடக்கு.
ஆ ஆ ஆ ம் ம்
பங்கசு கடிச்சா இப்படி தான் வரும். இப்படி வந்தால் இவன் வந்து மேலே வைக்க மாட்டணும்.
ம் இந்த இது இந்த இது இது வந்து ஃபங்கஸ்.
வார் இது குருத்து பங்கசு இப்படி இல்லை, பங்கசு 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 பங்கசு
ம் இங்கே இருக்கு. இதை பாருங்க, இதை பாருங்க.
இல்லை குருத்து இப்படி தான் ஐயா வரும்.
ஆ, அப்படி தெரியுது. ஆ சரி, இது குருத்து. இது ஃபங் இது ஃபங்கஸ் இல்லை, இது குருத்து.
குருத்து விரிஞ்சு வேறு, குருத்து குருத்து பிஞ்சு குழந்தை மாதிரி தெரியல.
ஆ ரைட். ம்
பங்கஸ் வந்து வராமல் தற்பாதுகாப்புக்கு அடித்தேன் நான். இந்த இதுலேயே ஆரம்பிக்குது.
ஆ, இது வந்து ஃபங்கஸ்.
இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மாதிரி உடலுக்கு இதுக்கும் எதிர்ப்பு சக்தி இருந்தால் இதை வரவிடா காப்பாற்றும்.
ம் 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 ம்
இப்போ எங்களுக்கு நெல் வந்து ஆட்டங்காரி ஒன்று நெல் கேள்விப்பட்டிருப்பீங்கள் அரிசி என்று சொல்லி, அது வந்து விவசாய திணைக்களத்தால் சிபாரிசு பண்ணப்படாத நெல்.
ஆமாம், கேள்விப்பட்டேன் நானும். ம் ம் ம்
ஏனென்றால் அந்த பங்கசை தாங்காது, அதுதான் பிரச்சனை. இப்போ இதில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு குழி நிலமோ ஒரு துளி நீரோ ஒரு விவசாய பிரியமாக கூடாண்டு.
ம்.
நான் இருபத்தி ரெண்டு வந்தபோது இதில் இந்த நிலப்பரப்பை பார்த்தா ஒரு ஒன்றரை அடி அகலம், ஒரு பத்து அடி நீளம் உள்ள நிலம் ஒரு பயன்பாடும் இல்லாமல் இருந்தது. அப்போ இதை பயன்படுத்த முனைஞ்ச நான் ஒரு வருஷம் கத்தரி வச்சேன், காய்ச்சதும் இருபத்தி ரெண்டாக இருக்கணும்.
ம்.
இருபத்தி மூணு அஞ்சு சுவரை பார்த்தா தெரியும் எத்தனை ஆணிகள் அடிச்சிருக்கேன்னு சொல்லி. இதைத்தான் நான் முதல் சொன்னேன், நான் பிள்ளைகள் என்ற புரிந்துணர்வு தான் என்னுடைய வெற்றி காரணம் என்று சொல்லி.
ம். ம்.
அப்போ இந்த ஆணிகளை வச்சு போன வருஷம் போஞ்சியை போட்டு விட்டேன்.
ம்.
அப்படியே ஃபுல்லாக விளைஞ்சு நல்ல நல்ல வருமானம் தந்தது. பயிரை நட்டு உருவாக்க அது வரும் வராதன்ற முடிவை நாங்கள் எடுக்கணும், அனுபவம் போகணும்.
ம். ம். ம்.
அப்போ இதில் வந்து இந்த பயிரில் அனுபவத்தை வச்சு நாங்கள் நட்டால் குறிப்பிட்ட நாள், ஒரு கிழமை, பத்து நாள், பதினஞ்சு நாள், ஒரு மாதம் மட்டுங்களை கணக்குகள் இருக்குது. அந்த கணக்குகளில் அந்த பயிர் அந்த நிலைக்கு வர வேணும்.
ம். ம்.
வர தவறினால் அதுங்களை பூர்ண விளைவு தரான முடிவை நாங்கள் எடுக்கணும். அப்போ நான் ரெண்டு தரம் இதில் போஞ்சு தாட்டு அந்த திருப்தியான வளர்ச்சிக்கு சந்தர்ப்பம் இல்லை என்ற பிறகு போட்டது தான் இந்த மிளகாய் கண்டு ஊடு பயிர். இதான் ஊடு பயிர் என்று சொல்கிறது.
ஆ.
ஒரு பயிருக்குள்ளே போட்டுட்டு மீள என்ன ஒரு பயிரை போட்டோம்னா அதுக்கு பேர் ஊடு பயிர்.
ஆ, சரி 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 சரி.
இதில் பாருங்க, இதில்
ஊடு பயிரெண்டா ரெண்டு ஒரு இடத்துல ரெண்டு மூணு பயிர்கள் நிற்கும்.
ஊடு பயிரண்டா ஒவ்வொரு வீட்டுக்கும் என்ன ஒரு பயிரை வைக்கலாம், மிளகாய் மட்டும் இல்லை.
ம். ம். ரெண்டு மூணு பயிரை ஒரு இடத்துல வைக்கிறது ஊடு பயிர்னு சொல்லுவோம்.
ஊடு பயிர் முதல் ஒரு பயிரை வச்சு அது தோற்குமா இருந்தால் இடையில வைக்கிற பேர் பேர் ஊடு பயிர் ஒன்று.
ஊடு பயிர். ம்.
ரெண்டாவது எங்களோட தென்னங்காணியில் வந்து இப்போ ஒரு நாற்பது வருஷத்துக்கு முற்பட்ட தென்னைகள் நிற்கிது, அது பெரிய ஓங்கி வளர்ந்துடும்.
ம்.
அப்போ அதில் அதிலும் ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. என்னென்றால் அந்த சூரிய ஒளி தான் முக்கியம் தேவை எங்களுக்கு. அதில் தென்னை அபிவிருத்தி சபை சிபாரிசு பண்ணது இருபத்தஞ்சு அடிக்கு தென்னம்பிள்ளை வைக்க சொல்லி நான் இருபத்தி ரெண்டுக்கு ஆய்வு செய்து பார்த்தேன். நான் விளைவுகளில் பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்க அந்த தூரத்தை கூட்டுறதுக்கு என்ன ஒரு காரணம் இருக்குது என்னென்றால் இந்த குரங்குகள் அணில்களால் சேதம் வராக்க அதை கூட்டுறாங்க. ஆனால் அந்த இடம் விரியமாக போகிறதால இங்கே விளைவு குறையுதுன்றதுக்காக இருபத்தி ரெண்டு அடி ஆக்கினான். அதில் எனக்கு வெற்றி தான். அப்போ என்னென்று சொன்னால் அந்த வளர்ந்த ஒரு நாற்பது வருஷம் தென்னம்பிள்ளையால் வந்துட்டுதுன்னு சொன்னால் நியாயம் உயரம் கட்டு வந்து ஒரு நாற்பது அடிக்கு வளர்ந்துடும். அப்போ சூரிய ஒளி கீழே கூட விழும். அந்த ரெண்டு தென்னைக்கு இடையில தென்னம்பிள்ளை வச்சு விட்டா வேண்டாம், அதுக்கு பேர் ஊடு பயிர்.
ஆ, சரி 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 சரி.
அப்போ அந்த தென்னம்பிள்ளை வச்சா அஞ்சு வருஷத்தில் காய்க்க போகுது. அப்போ அந்த பெரிய தென்னையால் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் வந்துட்டோன்னா சோழைன்னு தான் அரைச்சி விட்ருவோம். அது பேர் ஊடு பயிர். ஓகே, இதுவும் அதே போல ஒரு சிறிய ஒரு நிலப்பரப்பு.
ம்.
இதில் வந்து ஒரு ரெண்டரை அடி அகலம் இருக்கும், ஒரு பன்னெண்டு அடி நீளம் இருக்கும்.
ம். ம்.
அப்போ இதுதான் வந்து நான் வந்தபோது ஒரு பயன்பாட்டுக்கும் செயல்படுத்தாமல் இருந்த நிலம்.
ம்.
இந்த அந்த கல் எல்லாம் இதுக்காக கிடந்தது.
அதில் நடக்கிற கல்லுகள், இதுக்காக கிடந்த கல்லுகள்.
அதுக்கு ம்
அப்போ பேரை பிடியெல்லாம் பிடிச்சி மாலையும் பிடிச்சி எல்லாம் பிரட்டி கொண்டு போய் அங்கே விட்டுட்டு போன வரையும் இதுக்கு ஒரு ஆறு நிலையம் கத்தரி வச்சு விட்டேன்.
ம் ம்
இருபத்தி ரெண்டு கிலோ கத்தரிக்காய் வந்தது.
ம்
அப்போ இந்த இப்போ எனக்கு மருமகன் ஊக்குவிக்கிற அதே நேரத்தில் அவருக்கு அவர் ஒரு விவசாயம் படித்தவர், அக்ரிகல்ச்சர்லாம் படித்து தான் படிப்பித்தவர்.
ஆ, உங்க உங்களோட மருமகன்.
ம் அவருக்கும் விவசாயத்தில் ஆர்வம் கூட.
ம்
அப்போ இந்த கண்டெல்லாம் அவற்றை அவற்றை கணக்கில் வேண்டி கொண்டு தந்த கண்டுகள்.
ம்
ஒதுக்கு ஒரு காயொண்டு கிடக்கு, படம் பிடிக்க பிடிக்கும் உங்க கிடக்கு.
ஓ சொல்லுங்க, இது என்ன இது என்ன பூசணிக்காய்?
புதுசாக நாங்கள் அங்கே என்ன இந்த இது கட்டுவோமாப்பா அந்த வீடுகளுக்கு அப்படித்தான் நினைக்கிறோம்.
அப்போ நீத்து பூசணி.
அது இது வேறு ஏதோ ஒரு அடங்க எனக்கு தெரியா எனக்கு தெரியா இது மருமன் தான் கொண்டு வந்து வச்சு கிடக்கு.
சரி, நல்ல சரியான சரியான பெருசாக இருக்கு. ம்
நான் சொல்கிறேன் இது மருமன்ற தோட்டம். ஆனால் நான் தான் தண்ணி பார்க்குற ஓட்டுற எல்லாம் நான் தான், அதுக்கு நேரம் இல்லை இல்லை.
ஆ சரி. ம் ம் ஆ சரி, நீங்கள் அந்த பூச்சி மருந்தை ஸ்டார்ட் சொல்ல சொல்லுங்க.
ஓகே, அப்போ என்னண்டா இந்த பாருங்க, இதிலே இந்த நோயும் இல்லை. இதில் தான் பாங்கஸுக்கு அடிச்சு கிடக்காதான் அது வெள்ளை வெள்ளையாக கிடக்கு.
ம்
ஓகே, இப்போ அடுத்தது பூச்சி மருந்தை பற்றி நான் சொன்னேன், நான் தெளிவு காண நினைக்கிறோம். இதில் உள்ள மூலப்பொருட்களை பார்க்கணும் ஒவ்வொன்றையும் சொல்லி அது இந்த தன்மையையும் சொல்கிறோம். இப்போ இந்த பூச்சியை கலைக்குது, இதை அழிக்காது, பூச்சியை கொல்லாது. இந்த மருந்து பூச்சியை கொல்லாது, ஆனால் பயிரை பாதுகாக்கும். எப்படி என்று சொன்னால், பூச்சி இதில் வந்து இருந்தால் தானே பயிருக்கு கூட. அவள் பூச்சி கிட்ட வராமல் கலைக்குது மனம். அதை பூச்சி மருந்துகளிலும் இருக்கு அந்த மனம். ஆனால் கிட்ட வந்து கடிக்க அதை கெடுக்குது காரம். காரமும் மனமும் தான் இதை கட்டுப்படுத்தி தருது. உங்களை எங்களுக்கு தேவை பயிர் பாதுகாப்பு. அப்போ இதுக்கு அடுத்தது என்னென்னு சொன்னால், மிளகாய் வந்து காரம் கூடின மிளகாய், இந்த இந்த மிளகாய் காரம் கூடின மிளகாய், இது அதுக்கு பயன்படுத்தலாம்.
ம்
இது கறிக்கு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னென்றால் ரொம்ப பொல்லாத சாமான் இது.
ம்
அப்போ இதில் காரம் கூடின மிளகாய் என்று சொன்னால் அதை நாங்கள் அடித்து விட்டால் இந்த பயிருக்கும் அதில் பூச்சிகள் வந்து கடிக்காது, அவைக்கு அது ஏற்றுக்கொள்வதெல்லாம் கடிக்க இல்லை.
ம்
இப்போ காரம் மிள கூடின மிளகாய் அளவுகள் வந்து நூறு கிராம் எடுக்கணும் காரம் கூடின மிளகாய். மற்றது வந்து இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்தால் காணும்.
காரம் கூடின மிளகாய், இஞ்சி, பூடு பூடு வந்து அதுக்கும் காரமும் மணமும் அது நூறு கிராம் போடலாம். கூடலாம் குறையக்கூடாது, குறைஞ்சா வேலிக்காது. மற்றது இதை நாங்கள் ரெண்டு லிட்டர் தண்ணியிலும் அல்ல ஒரு லிட்டர் தண்ணியிலும் போட்டு கரைச்சி போட்டு என்ன ஒரு லிட்டர் தண்ணியை விட்டு ரெண்டு லிட்டர் தான் கணக்கு. அதுண்டு
ம்
வேப்பெண்ணெய் வந்து எழுபத்தஞ்சி மில்லியும் விடலாம், நூறு மில்லியும் விடலாம். விட்டு எவ்வளோ கொஞ்சம் கூட விட்டால் கூட வேலையும். இவ்வளோ தான் மூலப்பொருள். அப்போ என்னென்னால் காரம், மணம். அடுத்தது வேப்பெண்ணெய் ஒரு பூச்சி நாசினி. கற்பு மணம் இது ரெண்டும் பூச்சியை கலைக்குது. அப்போ பூச்சி இருந்தால் தானே புழு வரும். புழு பறந்து வராது. பங்கஸை போல் பூச்சியை போல் புழு பறந்து வராது காற்றுல. அப்போ பூச்சியால் தான் புழு உருவாக வேணும். பூச்சியை நாங்கள் கட்டுப்படுத்தினோம் என்று சொன்னால் புழு தானே கட்டுப்படும். இதுதான் இந்த பூச்சி நாசின்ற தன்மை. நாங்கள் சாப்பாட்டு விஷயங்கள், சாப்பாட்டு பாவிக்கிற சாமான்
பட் இது இந்த மருந்தும் காலமையும் பின்னேரம் அடிக்கணும்.
அதுதான். இந்த பூச்சி மருந்துகள் நீங்கள் அடிக்கிறது அது வயலுக்கு கஷ்டம். அந்த நேரம் இந்த தோட்டங்களுக்கு நாங்கள் அடிக்கிற காலமே வந்து, அதாவது சூரிய ஒளி ஒம்பது மணிக்கு எட்டு ஒம்பது இடையில சூரிய ஒளி ஒரு நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படுது. வெக்க வர வெயில் விறக்கு முந்தி அடித்த வேண்டாம், பலன் கொஞ்சம் கூட எங்களுக்கு. வெக்க வந்தோன்னு என்ன நடக்க வேண்டாம், நாங்கள் பூச்சி வந்து அடிக்க கெஞ்சான் அடிக்கிறோம்.
ம் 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 ம்
இயன்ற அளவு கீழே அடிக்கணும். இது பாருங்க, அங்கே அடிச்சிருக்காண்டு அடிக்க மேலாம் பிடிக்கும்.
ம்
ஆனால் வெயில் இல்லையென்று சொன்ன உடனே இங்கே இருக்கிறவன் இங்கே வந்துருக்கணும்.
இந்த வெள்ளையாக தெரிகிறத நீங்கள் அடித்த மருந்து என்ன?
ஆ ஆ ஆ அப்பச்சோட
இது பங்கஸுக்கு அப்போ பங்கஸு கட்டிச்சதா?
இது பங்கஸை கடிச்சிடும். ஏ பங்கஸ் அங்கே பிடிச்சிட்டுது.
ம் ம் ம்
அப்போ இங்கே வரா இங்கே வராமல் இருக்கணும், பாதுகாப்பு கடிச்சு கிடக்கு.
ம்
பட் இந்த கீரையும் இந்த கீரையை பாருங்க, இதை நாங்கள் சொல்கிறது சடக்கீரை என்று சொல்லி.
ம்
மார்க்கெட்டில் இது கொஞ்சம் பெறுமதியான பெரு வரவேற்கக்கூடிய கீரை.
ம்
இந்த அந்த கீரை மிளகா கீரை என்று சொல்கிறோம்.
இதை சொ இதை சொல்கிறது மிளகாக்கீரைண்டு,
சிலர் ஓ சில பேர் அதை விரும்பி பாப்பி பாவிப்பினம்
இதை சொல்கிறது சடைக்கீரையா?
சடக்கீரை. இது இந்த இலை வந்து தடிப்பான அகலமான இலையாக வரும்.
ம் பெரிய இலை,
ம் அது இந்த ஒரு நீள் மிளகாய் மிளகாய் என்ற நீள் வடிவத்துக்கு வரும்.
அது கொஞ்சம் நீட்டாக இருக்குது அந்த இலை. ம் என்ன நெத்துக்கு விட்டுருவீங்களோ?
நெத்து விட்டு விடும்.
ம்
எனக்கு அதான் பெரிய கவலைண்டா, குளிர் வந்தேன்டா நெத்து பழதாச்சுண்டா எடுக்கலாம்.
ம் ம்
இது இது முடிஞ்சிட்டு என்றால்
ம் நீங்கள் இந்த பூச்சி மருந்தை பற்றி சொல்லிட்டீங்களே என்ன?
ம்
மற்றது இந்த மகரந்த சேர்க்கைக்கு நீங்கள் என்ன செய்யறீங்க?
ஆம். ஏதோ நல்ல ஒரு கேள்வி என்னென்று சொன்னால், இன விருத்தி என்று சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
அந்த இன விருத்திக்குத்தான் மகரந்த சேர்க்கை என்று சொல்கிறோம்.
ம்.
இறைவன் படைக்க ஒவ்வொரு உயிரினங்களையும் என்ன ஒரு தேவை கருதி படைக்கிறார்.
ம்.
இந்த செடிகளுக்கு வந்து பூர்க்கைக்க அது இந்த மகரந்தம் வந்து ஆண் பூவிலேருந்து பெண் பூவுக்கு வந்தால் தான் அது எங்களுக்கு விளைவை உருவாக்கும்.
ம்.
அப்போ ஆண் பூவிலேருந்து பெண் பூவுக்கு வர்றதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று, காற்று உடம்பு வந்து பரவும். ஆனால் அதை விரைவாக அதை விளைவை கூட்டி தாரது தேனிலையான்கள்.
ம்.
அந்த பருவங்கள் வரைக்க அழகாகவும் பூக்கள் பூர்க்கும் ஒரு தேன் தேன் ஊற்று வர இனிப்பு வரக்கூடிய வாய்ப்பையும் அந்த ஆண்டவன் படைப்பில் இருக்கு.
ம். ம். ம்.
அப்போ இந்த பாருங்க, இந்த பூவில் இருக்குன்னு சொன்னால், இப்போ இது ஆண் பூ ஒன்று வச்சால்
ம்.
என்ன அடுத்த பெண் பூ என்னோட இருக்குன்னு சொன்னால், இந்த மகரந்தம் அங்கே சேர்ப்புக்கு வந்தால் தான் அது காயங்களுக்கு உருவாகுது.
ம்.
அப்போ இந்த பணியை செய்கிறது தேனிலையான் குளவி. இப்போ இது நாங்கள் தேனிலையான குளவியை நாங்கள் உருவாக்க இல்லை, அந்த மகரந்த சேர்க்கை செய்ததான்ட்டு நாங்கள் கேட்க இல்லை.
ம். ம்.
இது இறைவன்ற படைப்பு. இப்போ காடுகள்ல எல்லாம் நாங்கள் ஒன்றும் செய்ய இல்லை, ஆனால் அங்கேயும் இயற்கை நடந்து கொண்டு இருக்குது.
ம். ம்.
அதை மகரந்த சேர்க்கையை உருவாக்குறதுக்கு தேனிலையானுகள் குளவியல் எங்களுக்கு மிக முக்கியமாக பயன்படும். அப்போ நாங்கள் இயன்றளவு அந்த ரசாயனங்களை பாவிக்க வலிக்கிட்டோம் என்று சொன்னால் எல்லாம் அழியும்.
தேன் இல்லையா எல்லாம் வரைக்கும் அழிஞ்சு போகும் இந்த ரசாயனத்துக்கு.
ரசாயனங்களை பாவிச்சோம் என்று இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், நிலத்துக்கு நாங்கள் இந்த ரவுண்டப் என்ற புல்லு மருந்து இருக்குது, அதை அடிக்க என்ன நடக்கும் என்று சொன்னால் நிலத்தையே பழுதாக்கி போடும். மற்றது அந்த பூச்சி மருந்துகளை அடித்து கொண்டு போய்க்க இருக்கிற நாக்களி புழுவெல்லாம் செத்து போயிடும். இப்போ நாக்களி புழுவை ஆண்டவன் படைச்சி விட்டதே மண்ணை வளம்.
நீங்கள் சொல்கிறது கடையில் வாங்குகிற பூச்சி மருந்தை நாங்கள் அடித்தோம்னா நாக்குழி புளியல் இந்த மற்றதெல்லாம் செத்து போங்க.
ஓகே, இந்த கடையில் வேண்டுற மருந்து என்ன மூலப்பொருள் என்ன தெரியுமா?
ம்.
காஸ்டிக். அந்த காஸ்டிக் தான் சவுக்காரமாகும். என்ன ஒன்று நான் சொல்ல தவறிட்டேன் என்றால், இதை நான் படித்த நான் படித்த ஒரு அனுபவப்பட்டதை சொல்கிறேன். இந்த சம்பவத்தை தான் நாங்கள் இன்றைக்கு போட்டு எங்கிட்ட பிள்ளைகள் அநேகமாக ஒவ்வொரு கம்பெனிகள் நல்ல வாசமாகவும் வடிவாகவும் சம்பவங்களை செய்து விற்பனைக்கு விடுறாங்க.
ம்.
ஒவ்வொரு தரம் தன் அனுபவத்தை பார்க்கட்டும். அந்த சம்பவம் தொடர்ந்து போட்டு கொண்டு வந்தால் இந்த மயிர் கொட்டும். ஏன் என்று சொல்லி நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். மண்டையோட்டுக்கு மேலோட மென் சாப் இருக்காம்.
அந்த மென்சவுக்கு மேலான் தோல் இருக்குது.
தோலுக்கு மேலே இந்த தலைமுடி இருக்கு.
அந்த மென்சவ்வில உருவாகிற ம முடி மேல் தோலோடு சேர்ந்து வெளியால் வந்து வளருது.
ம் ம்
அப்போ என்னென்னு சொன்னால், இந்த செம்போ கடை ஒரு நாள் ரெண்டு நாள் ஒன்றும் செய்யாது. தொடர்ந்து போட்டால் நிச்சயமாக தலைமையில் பழுதாகும். இது நான் ஒரு கால் திருச்சியில் இருந்தபோது அதை ஒரு பெரிய புத்த பழம் புத்த கடையில் கடலை கிடந்தது. அப்போ அதில் நான் தேடிப்போ படித்தேன். நான் அதெல்லாம் இது போடப்பட்டிருந்தது. அந்த கோஸ்டிக்கு நான் மூளை போல் உப்பு, சோப்புக்கும் கோஸ்டிக் தேவை. இப்போ கோஸ்டிக் தான் எல்லாம் அநேகமாக தேவை. இப்போ கோஸ்டிக் வந்து ஊற்றிய கழுவுறதுக்கெல்லாம் கோஸ்டிக் தான் தேவை. அதில் பர்சன்டேஜ்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து நான் அந்த படித்ததில் எனக்கு தரப்பட்ட என்னென்றால், ஏன்னா தென்னங்காணி ஒன்று இருந்தது, அதை நான் சொல்லி போட்டு போவோம். அதில் தேங்காய் எண்ணெயை வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயாக எடுத்து நான் பேக் பண்ணி கூந்தலாண்ட லேபிளில் விட்டு கொண்டு வந்தேன் நான். அந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னால் தேங்காய் பறித்து எடுக்க அதில் எண்ணெய் எடுத்தால் அதில் ஒரு அறுபது வீத நீர் சத்து இருக்குன்னு சொன்னால் செத்தலை பழுத்து வரைக்கும் நாற்பது சத்து தான் வரும். அப்போ நாங்கள் அந்த எண்ணெயை எடுத்து நாங்கள் சுத்தமாக கொப்பரவாக்கி எடுத்து போட்டு பேக் பண்ணி வச்சா ஒரு வருஷம் பழுதாகாமல் இருக்கும். இதை நாங்கள் ஒயிட் கோகனட் ஆயில் ஆக்கலாம். அதை ஆக்கி வச்சு விட்டால் பத்து வருஷத்துக்கு இருக்கும். அந்த ஒயிட் கோகனட் ஆயிலாக வார கொழுப்பு தான் சோப் செய்ய உருவாக்குறது. இதெல்லாம் அந்த பொருளாதார இருக்கைக்கு நாங்கள் செய்யப்பட்ட விஷயங்கள். அப்போ இந்த அந்த புத்தகத்திலாம் போடப்பட்டிருந்தது. இந்த தலை மாடியை நாங்கள் வளர்க்கலாம், பழுதாக்கலாம். அப்போ தலையில ஊத்தியில போக்குறதுக்கு என்ன வழி என்ற கேள்வி இருக்குது. எங்களோட முன்னோர்கள் என்ன தேவையா பாவிச்சவ சீயாக்கா வெந்தயம் தான் எங்களை பாதுகாத்தது.
குளிர்மை, தலைக்கும் குளிர்மை.
தலத்தை குளுமையை வச்சிருக்கு. அந்த கோசை தன்மை சீயாக்காட்ட கிடக்கையா எண்ணெயை வெட்டுது, ஊத்தியை வெட்டுது. இன்றைக்கு நாங்கள் சீயாக்காய் வச்சு அவன் குளிக்கிறான், தேசிக்காய் போட்டு கைக்கு முழுகிறான், ஷாம்புவை தொட்டு போட்டு கைக்கு போட்டு போகிறோம். கெதியாக வேலை முடியுது, கெதியாக வேலையை முடியுது, கெதியாக முடிகின்ற வேலையும் முடியும். அது நாங்கள் புரிஞ்சு கொண்டா சரி.
ஓ
இந்த மகரந்த சேர்க்கை வந்து ஒரு உண்மையிலேயே நாங்கள் இயன்றளவு அந்த ஈயலை வளர்க்குற சந்தர்ப்பம் கொடுக்கலாம். குறுக்கமாக சொன்னவனால் தேன் கூடு நாங்கள் உருவாக்கலாம். ரெண்டு லாபம் வார தேனியல் நான் அதை செய்தேன். நாங்கள் வெண்ணியில் அந்த இயற்கையாக வர பூக்களில் தேனி எடுத்தவங்களை தார நேரத்தில் மகரந்த சேர்க்கையாண்டு ஆண் பூ பெண் பூலேருந்து உருவாக்கி விளைவை கூட்டி தருகுது. அடுத்தது வந்து நாங்கள் அந்த ரசாயனங்களை பாவிக்க இந்த மகரந்த சேர்க்கையை உருவாக்கி தர பூச்சிகள் அழிஞ்சு போகுது. ஆனால் இப்போ நான் அந்த இந்த பங்கஸுக்கு பூச்சிக்காண்டு தரப்பட்ட மருந்துகள் விளக்கங்கள் ஒரு பூச்சியையும் கொல்லாது.
எல்லாம் இயற்கையாக ச உன்முறை அதிலிருந்து அந்த மருந்துகள் நீங்கள் செய்கிறீர்கள்.
ஏன்னா நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நான் தான் செய்கிறேன். அப்போ என்னண்டா அதுக்காண்டி நான் ஒரு விஞ்ஞானி என்று இல்லை. நான் பல இடங்களில் கற்று பல பேர்கிட்ட தெரிஞ்சு என்னில பரீட்சித்து பார்த்ததை தான் சொல்கிறேன். மற்ற வேலை பட படிக்க நான் விரும்ப இல்லை. நட்டமோ லாபமோ நான் தான் எந்த பொருளாண்டு செய்யணும். அதில் வர பலனை மக்களுக்கு கொடுக்கணும். என் வாழ்க்கையில் நான் கண்ட பட்டறிவு பகுத்தறிவு சிந்தனையை மக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நான் நாளை செத்தா ஒரு இப்படி சாம்பல் என்னுடைய நலிஞ்சு போவான். மற்ற பயனடைஞ்சா நூறு பேர் இதை கேட்டு பயனடைஞ்சு பத்து பேர் பயனடைஞ்சா என் ஆத்மா சாந்தி அடைவன் நினைக்கிறேன். நான் பணம் பொருள் பேர் புகழுக்கு நான் அன்றைக்கு பாழ இல்லை. அந்த காலகட்டம் எல்லாம் போட்டுதோ இனி அது எனக்கு நான் ஆசைப்படவும் இல்லை. எனக்கு திறந்த மனதோடு வாழ்கிறேன்னு சொல்லுங்கள்.
மற்றது நீங்கள் அந்த மகரந்தை சேர்க்கைக்கு சீனியை கரைச்சி அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆம், இப்போ என்னன்னு சொன்னால் பூ பூர்க்குற ஆரம்ப காலகட்டம் இருக்கேக்க இலகுவில தேனிகள் வராயினவங்க ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது வீதம் பூக்கள் பூக்க துவங்கினா பிறகுதான் அப்போ வருவினம்.
அப்போ தான் அதுக்குள்ள தேன் இருக்கும்.
அப்போ ஆரம்பத்தில் பூக்கிற பூக்களுக்கு அங்கே மகரந்தத்துக்கு சந்தர்ப்பம் வராது.
தேன் தேன் இருக்காது, அதுகளும் பெறாது.
அவைய கூப்பிடத்தான் இந்த சீனி கரைசல் பயன்படும்.
அப்போ அந்த தாவரங்களுக்கு மேலே சீனி கரைசலை தூவி விடுறீங்களோ?
அப்போ நாங்கள் சும்மா பம்பால் அடித்து விடுறது தானே.
பம்பால் அடிக்கிறதா?
இப்போ இப்போ உதாரணத்துக்கு இந்த செடியில் ஒரு பத்து பூ தான் கிடக்கு, அதுலேயே ஒரு அஞ்சாறு பூ தான் கிடக்கு.
ம்
ஆனால் இப்போ இதில் உள்ள பூக்களை சேர்க்கிறதுக்கு அந்த இதுக்கு ஏனியல் வருகுதல் இல்லை. அப்போ நாங்கள் பம்பில் போட்டு அடித்து விட்டால் அவை அந்த இனிப்புக்கு வந்து இதில் சேரிடும். இதெல்லாம் பரீட்சை பரீட்சார்ந்தமான செயல்பாடு பண வெற்றி அளிச்சிருக்கு.
சரி சரி.
அது அதை செய்யலாம், நட்டம் இல்லை. சும்மா கொஞ்சம் சீனியை போட்டு தண்ணி கரைச்சி அடிக்கிறோம்.
கரைச்சி போட்டு அந்த ஆரம்பத்தில் பூக்கள் ஆரம்ப டைமில் நேரத்தில்
அந்த பூ தொகையை ஒரு ஐம்பது வீதத்துக்கு மேலே பூக்கள் துவங்கி கேட்டால் தேடி வருவினம்.
தேடி வரணுமா?
ஆரம்பத்தில் வேற ஆயிரம் வார குறைவு. இப்போ அவைய கூப்பிட்றது தான் இந்த சீனி கரைசல் பயன்படுது.
சரி சரி சரி. நாகராசன்னர் வழங்கிய தகவல்கள் எல்லாம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இக்காணொளி பிடித்திருந்தால் Thiru Way என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் இதுபோன்ற காணொளிகளை போடுவதற்கு உதவியாக இருக்கும். அத்துடன் உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் இங்கே பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.